நீங்கள் இன்னமும் உங்களோட DreamPartner ஐ அட்ராக்ட் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கீங்களா? எங்கேயாவது நீங்கள் ஸ்ட்ரக் ஆகிட்டு இருக்கீங்களா? ஸோ இது கொஷின் உங்களுக்குன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஆன்சரும் நான் சொல்லியிருக்கேன். அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா LawOfAttraction use பண்ணி நம்ம என்னென்னலாமே பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். So welcome to Be Rich Motivation. நம்ம இந்த LawOfAttraction சீரீஸில் நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். எப்படி பணத்தை அட்ராக்ட் பண்ணுறது, எப்படி நம்ம ட்ரீம் ஜாபை அட்ராக்ட் பண்ணுறது, அதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸாக இருக்கட்டும், அதுக்கான அஃபர்மேஷன்ஸாக இருக்கட்டும், நிறையா விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இங்கே இந்த லைஃப் பார்ட்னர், இந்த சோல்மேட் அப்படின்னு வரும்போது அவங்கள எப்படி அட்ராக்ட் பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இது ஈஸியாக இல்லை இது கஷ்டமாக, இதை எப்படி செய்கிறது, இதுக்கு என்னென்னலாமே வழி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் முக்கியமான ஒரு செக்லிஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது சூப்பர், ஓகே டன். அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கா, இல்லை அவங்களுக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது பட் இன்னும் டிசிஷனில் தான் இருக்காங்களா, இந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயத்த யோசிக்கணும். அண்ட் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா தான் நீங்கள் இந்த விஷயத்தை ப்ரொசீட் பண்ண முடியும். அப்போனா தான் இதோட சக்ஸஸ் ரேட் உங்களுக்கு 100% நடக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு டிசிஷன், அதாவது நீங்கள் பாயாக இருக்கலாம், கேர்ளாக இருக்கலாம், இல்லை மேனாக இருக்கலாம், உமனாக இருக்கலாம். அண்ட் இந்த ஒரு விஷயத்தில் வந்து அந்த ஆப்போசிட் சைடில் இருக்கவங்களோட விருப்பத்தையுமே நீங்கள் ரொம்பவுமே முக்கியமாக எதிர்பார்க்கணும். ஸோ அதுவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அப்போனா தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஒர்க் ஆகும், இந்த விஷயம் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த வீடியோவில் ஒரு குட்டியான ஒரு விஷயம் பார்க்கலாம். So law of attraction use பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்ற வரும்போது, ஏதோ ஒரு விஷயங்கள் தடையாக இருக்குது சேர்க்கிறதுக்கு அப்படின்னு வரும்போது, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே தனியாகவும் அவங்க இங்கே தனியாகவும் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னும் போது அது ஒரு சேர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆக வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இதை வந்து ஒரே இடத்துல இருந்து தான் செய்யணும்னு இல்லை, ஒரே டைமில் ஒரே ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ராக்ஷன் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட் அ டைமில் எல்லோரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணும்போது சீக்கிரம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரே விஷயத்துக்காக அதுதான் இங்கே இது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ அதே மாதிரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லேயுமே நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸ்கிரிப்டிங் டெக்னிக்காக இருக்கட்டும், இல்லைனா அஃபர்மேஷன்ஸ் கேட்குறதா இருக்கட்டும், இல்லை விஷுவலைசேஷனாக இருக்கட்டும், இல்லை விஷன் போர்டு க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்ந்து ஒரே விஷயமா பண்ணும்போது அது சீக்கிரமாக நடக்கும். அதுவும் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்க மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணும்போது ஒரே டைமில் பண்ணும்போது யூனிவர்ஸ்க்கு கனெக்ஷன் ஈஸியாக நடக்கும். அண்ட் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஏதாவது ஒரு குட்டி பிரச்சனை இருக்குதுன்னா, ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது அந்த பாண்டிங் ரொம்பவுமே சீக்கிரமாக நடக்கும். அண்ட் அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்கள். ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அவங்களோட என்னென்ன வேல்யூஸ் இருக்குது, அவங்களோட குணங்கள் என்னது, அவங்களோட வாழ்க்கை முறை என்னது, இதெல்லாமே நீங்கள் நோட் பண்ண போகிறீங்க. அவங்க ஏன் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட், அண்ட் அவங்க வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை, இதெல்லாமே நீங்கள் நோட் பண்ணுறீங்க, எழுத போகிறீங்க. இதே மாதிரி அவங்களையுமே செய்ய சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்தெந்த பாயிண்ட் எல்லாமே கடைசியாக எழுதிருக்கீங்களோ அந்த பாயிண்ட்டு வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிய வரும். அந்த பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் அதிகமாக ஆக்குங்க. ஸோ ஆக்கும்போது அந்த கனெக்ஷன் இன்னுமே சீக்கிரமாக நடக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஓப்பனாக இருக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். அதாவது உங்ககிட்ட ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூ கம்மியாக இருக்கா, நீங்கள் அதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னா ஆமான்னு ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஸ்டெப் என்னவோ அதை எடுங்க. ஆக்ஷன் எடுக்கிறது தான் ரொம்பவுமே முக்கியமான விஷயம் இதில். அண்ட் அதுக்கான நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கனாலே நிச்சயமாக நீங்கள் மட்டும் இல்லாமல் அவங்களும் அதை அட்ராக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அது கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு டவுட்டில் இருக்கும் இல்லையா, அது தேவையே இல்லை நமக்கு. ஏன்னா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கான ஆக்ஷன் நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஸோ அதுக்கான நடக்கக்கூடிய வாய்ப்பு 100% இருக்குது. ஸோ நீங்கள் நம்பி அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு போகலாம். பட் இதுக்கு நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனும் மேனிஃபெஸ்டேஷனும் அண்ட் அதுக்கான ஆக்ஷனும் நீங்கள் எடுத்தால் தான் அது நடக்கும். ஸோ நீங்கள் அது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட அது இல்லை, அதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்றதை நடத்துனீங்கன்னா தான் அது நடக்கும். அண்ட் அதே மாதிரி அடுத்தது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம செய்ய போகிறோம், நம்மளோட லைஃப் இந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் அடிக்கடி பேசணும். சொல்லப்போனால் டெய்லியுமே 2 வேளைக்கு, அதாவது காலையில் எழுந்திரிச்சதும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் பேசணும். நிறைய டைமில் இது சாத்தியம் இல்லை. பட் இந்த ஒரு கனெக்ஷனை நீங்கள் க்ரியேட் பண்ணணும்னா இதை பண்ணணும். அதாவது நீங்கள் ஃபோன் கால்லையோ இல்லை வீடியோ கால்லையோ தான் கனெக்ட் ஆகணும்னு நான் சொல்லலை. இந்த டைமில் நம்ம எந்திரிப்போம், அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு அதை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் இங்கேருந்தும் அவங்க அங்கேருந்துமே பண்ணலாம். இதில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா இந்த யூனிவர்ஸ் கனெக்ஷன்ன்றது நம்ம யூனிவர்ஸ் ரேஸ் மூலயமா தான் நம்ம கனெக்ட் ஆகிறோம். ஸோ that ஒரு கனெக்ஷன் ஃபிசிக்கலாகவோ இல்லைனா உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. அண்ட் இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விஷன் போர்ட், இது மற்ற டெக்னிக்ஸ்லலாம் நம்ம கம்மியாக தான் பண்ணியிருப்போம். பட் இந்த ஒரு பார்ட்னரை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த விஷன் போர்ட் டெக்னிக் உங்களுக்கு ஒர்க் ஆகும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோவை க்ரியேட் பண்ணுங்கள். அண்ட் அதை நீங்கள் விஷன் போர்டில் வையுங்க. அண்ட் அதை அடிக்கடி பாருங்கள், அதை கற்பனை பண்ணி பாருங்கள். அதாவது இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்கீங்க, 10 வருஷத்துக்கு அப்புறமா எப்படி இருப்பீங்க, 5 வருஷத்துக்கு அப்புறமா எப்படி இருப்பீங்க, 25 வருஷத்துக்கு அப்புறமா எப்படி இருப்பீங்க, உங்களோட கோல்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே அதில் மென்ஷன் பண்ணி அந்த போர்டை க்ரியேட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அஃபர்மேஷன்ஸ், இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், அந்த லவ் அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனல்லையுமே இருக்குது. அதை கேளுங்க. கேட்கும்போது பார்த்திங்கன்னா அதில் நான் அன்புக்குரியவன், என்னுடைய சரியான துணைக்கு எனக்கு என்னுடன் சேர்கிறார், காதல் என் வாழ்க்கையில் எளிதாக வந்து செல்கிறது அப்படின்ற மாதிரி என்ன வார்த்தைகளை நீங்கள் சொல்லலாம். அண்ட் இதுக்கான தனியாக உங்களுக்கு வீடியோ வேணும்னா நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக ஸ்பெஷலாக வீடியோ க்ரியேட் பண்ணியுமே நான் சென்ட் பண்ண முடியும். அண்ட் காதலை பற்றி உங்களை நெகட்டிவான தாட்ஸ் இருக்கும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது லவ்வில் இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அது எதையுமே நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பாண்டை ஸ்ட்ராங்காக வச்சுருக்க போகிறீங்கன்றதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆப்போசிட்டாக நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னும்போது அதில் என்னவா இருப்பீங்க, அதாவது உங்களோட ஃப்யூச்சரில் நீங்கள் என்னவா இருப்பீங்களோ அதை நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அந்த அந்த இது ஃபர்தராக ப்ரொசீட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போவே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்டே போகிறீங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்போடு நீங்கள் போகும்போது நிச்சயமாக அது சீக்கிரமாக அட்ராக்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு நிறைய நிறைய வழி இருக்குது. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் யூனிவர்ஸ் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்கன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் இந்த ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணணும். நீங்கள் இந்த ட்ரஸ்டிங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னா, நமக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, நமக்கு தான் ஆல்ரெடி லவ் ஒன்றா சக்ஸஸ்ஃபுல்லாக தானே இருக்கும் அப்படின்ற ஒரு பிலீவில் நீங்கள் இருக்கணும். அந்த பிலீஃப் வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த கனெக்ஷனை சீக்கிரமாக ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமாவே இந்த இதுவாக தான் இருக்கும். அதாவது ஃப்யூச்சரில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை நீங்கள் இப்போ இருந்தே பண்ணும்போது ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷத்துக்குள்ளே வந்து அது நிச்சயமாக நடக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் சொல்லலை, நிறையா சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸ்னால தான் இந்த விஷயம் நடக்கும்ன்றதை நம்ம சொல்கிறோம். இப்போ நான் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு Attract a specific person using law of attraction பாருங்கள். ஆல்மோஸ்ட் எல்லா சேனல்லையுமே இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ that இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக உங்களால் உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட கனெக்ட் ஆக முடியும். அண்ட் உங்களோட லைஃப் பார்ட்னர் நீங்கள் எப்படி அட்ராக்ட் பண்ண போகிறீங்க, ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன மாதிரி லவ் இருக்க போகுதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்ப்போம் உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியுமே நம்ம வீடியோவாக போடுறோமான்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது லவ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் இந்த வேலண்டைன்ஸ் டேயில், அவங்களுக்கு இந்த வீடியோ ஒர்த்தாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.